ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
போதைப்பொருள் கடத்தல், ஊழல், குடும்ப அரசு, இந்த மூன்றையும் மையப்படுத்தி திமுகவை ஒரு பிடி பிடித்திருக்கிறார் பிரதமர் மோடி. ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருந்தால் அதற்கு வேந்தர் மோடி. எதனால வேந்தர்? மோடி என்ன ஊழல் செய்திருக்கிறார்? ரெண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர்ல அவர் குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக வந்தார். இத்தனை கால அரசு பொறுப்பில் அவர் செய்த ஊழல் என்று ஏதேனும் ஒன்றை சொல்ல முடியுமா?
இந்தியா கூட்டணிதான் நாட்டின் பிரதமர் முகம் என்று கூறியிருக்கிறார் ஸ்டாலின்.
எப்படி மொத்த கூட்டணியே பிரதமரா பதவி வகிக்குமா? ஆனா கூட்டு பிரதமர்னு ஒண்ணு கிடையாதே.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். திமுகவை ஊழல் கட்சி என மோடி விமர்சிக்கிறார். ஊழல் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என மோடியை ஸ்டாலின் விமர்சிக்கிறார். இதில் உங்கள் பார்வை என்ன?
வணக்கம் நண்பர்களே. நேற்று வேலூரில் மிகச் சிறப்பான முறையில் பிரதமர் மோடி பேசினார். டிஎம்கேய கிளி கிளி என்று கிழித்தார். அதுல டிஎம்கே பற்றி மோடி என்ன பேசினார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தரலாம். அவர் சொன்னார், குடும்ப ஆட்சி நடத்தக்கூடிய கட்சி டிஎம்கே, தமிழகத்தை அது பின்னோக்கி அழைத்து செல்லுகிறது. தமிழக வளர்ச்சிக்காக மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடி அளித்திருக்கும் நிலையில் அதில் திமுக முறைகேடு செய்து கொண்டிருக்கிறது. எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாமல் கொள்ளையடிப்பதை மட்டுமே ஒரு தொழில் போல பண்ணி கொண்டிருக்கிறது திமுக. கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ரூபாய் நாலாயிரத்தி அறுநூறு கோடி அளவுக்கு மணல் கொள்ளை நடந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த கொள்ளை நடந்திருக்கிறது. ஊழலுக்கு காப்புரிமை பெற்ற கட்சி டிஎம்கே தான். அதாவது ஊழலுக்கு பேட்டன்ட் ரைட் பெற்ற கட்சி திமுக. பள்ளிகளுக்கு அருகிலேயே போதைப் பொருள் விற்பனை நடைபெற்று வருகிறது. குழந்தைகளின் எதிர்காலத்தை காப்பாற்ற முடியாமல் போதைப் பொருள் கடத்தலில் சிக்கியவரை காப்பாற்றிக் கொண்டிருந்தனர். ஜாதி, மதம், மொழி, பிராந்தியம் என மக்களை பிரித்தாள்வதுதான் திமுகவின் முக்கிய நோக்கம்.
டிஎம்கே தமிழ்நாடுவ பழைய சிந்தனையில, பழைய அரசியல்ல இதிலேயே வச்சிருக்கணும்னு நினைக்குது. மொத்த டிஎம்கே ஒரு ஃபேமிலியோடைய கம்பெனி மாதிரி தான் இருக்கு. டிஎம்கே உடைய ஃபேமிலி பாலிடிக்ஸ் காரணத்தால தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்களுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கிறது இல்ல. டிஎம்கே தரப்புல இருந்து தேர்தல்ல நிக்க இன்னும் டிஎம்கேல முன்னேறணும் அப்படின்னா மூணு முக்கியமான நிபந்தனைகள் இருக்கு. அதாவது மூணு முக்கிய நிபந்தனைகள். முதல்ல குடும்ப அரசியல், ரெண்டாவது ஊழல், மூணாவது தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது.
காங்கிரஸ் திமுக கூட்டணி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது. பல ஆயிரக்கணக்கான மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு இதுவே காரணமாயிற்று. கடந்த பத்து ஆண்டுகளில் கைதான மீனவர்களை மீட்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தீவிர முயற்சி செய்தது. ஐந்து மீனவர்களை தூக்கு தண்டனையிலிருந்து நாங்கள் காப்பாற்றி இருக்கிறோம். பெண் சக்தியை போற்றும் மண் தமிழகம். ஆனால் இந்து சமயத்தில் உள்ள பெண் சக்தியை அழிப்போம் என்கிறார் ராகுல் காந்தி.
நான் குஜராத்துக்கு சிஎம்மா இருக்கும்போது அப்ப நான் ஸ்ரீபுரம் நாராயணி கோயிலுக்கு தங்க கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த தமிழ்நாடு சக்திய வழிபடுற ஒரு மக்களுடைய பூமியா இருக்கு. ஆனா இந்திய அலையன்ஸ சேர்ந்தவங்க இந்த சக்தியையும் அவமானப்படுத்துறாங்க. உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், காங்கிரஸ சேர்ந்தவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்து மதத்துல சக்தி இருக்குல்ல, அந்த சக்திய அழிப்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த மனநிலை தான் டிஎம்கே கிட்டையும் இருக்கு. இவங்க இப்படிப்பட்ட அழிவுக்கான விஷயங்களை பத்தி பேசுறாங்க. ராமர் கோயிலுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல.
சனாதனத்தை ஒழிப்பேன் என்கிறார் திமுகவில் உள்ள ஒருவர். இவர்கள் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எப்படி மோசமாக நடத்தினர் என்பது அனைவருக்கும் தெரியும். இவர்கள் ராமர் கோயிலை புறக்கணித்தவர்கள் என்று பிரதமர் பேசினார். இதுல வந்து டிஎம்கேய ஒரு ஊழல் கட்சி என்பதோடு மட்டும் இல்லாம அந்த ஊழலுக்கான பேட்டன் ரைட்டே அவங்கள்ட்ட தான் இருக்கு, எக்ஸ்க்ளூசிவா இருக்கு என்கிற அளவுக்கு தாக்கி பேசியிருக்கிறார். அதுல ஒரு புள்ளி விவரம் ஒன்றையும் கொடுத்திருக்கிறார். அதாவது கடந்த இரண்டரை ஆண்டுகளில் நாலாயிரத்தி அறுநூறு கோடி அளவுக்கு மணல் கொள்ளை நடந்திருக்கிறது, தமிழகம் முழுவதும் இந்த மணல் கொள்ளை நடந்திருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். அதே போல மத்திய அரசு தமிழக அரசுக்கு அனுப்பக்கூடிய நிதியில் முறைகேடு நடக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை வைத்திருப்பவர் பாரதத்தின் பிரதமர். அவர் வந்து ரொம்ப கவனமா அதுக்கு பின்னால தேவையான ஆதாரங்கள் இருந்தாலன்றி அவர் அவ்வாறு சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. சோ இவ்வளவு கடுமையாக அவர் பேசியிருக்கிறார். அப்போ தொடர்ந்து டிஎம்கேய ரெண்டு மூணு கோணத்துல அட்டாக் பண்ணுகிறோம். ஒன்று ஊழல் அப்படிங்கிற கோணம், இன்னொன்னு குடும்ப கட்சி அப்படிங்கிறது, மூணாவதா போதை பொருள் விற்பனை அப்படின்னு. அந்த போதை பொருள் கடத்தல் தொடர்பா இப்ப கைது செய்யப்பட்டு இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் அவரே வந்து திமுகவில் ஒரு பொறுப்பில் இருந்தவர். கைது செய்யப்பட்ட பிறகு அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். ஆக அதோடு மட்டுமல்ல, அவர் வந்து அந்த பார்சலை அனுப்புறதுக்கு உதவி செய்த குரியர் நிறுவனம் அது இன்னொரு திமுக காரருக்கு சொந்தமானது. சோ திமுகவை சார்ந்த பல பேருடைய கூட்டு முயற்சியினால போதைப் பொருள் கடத்தல் நடைபெற்று வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விளக்காமலேயே எல்லோருக்கும் புரியக்கூடிய விஷயம். அப்போ இந்த மூணு விஷயங்களையும், போதைப் பொருள் கடத்தல், ஊழல், குடும்ப அரசியல், இந்த மூன்றையும் மையப்படுத்தி திமுகவை ஒரு பிடி பிடித்திருக்கிறார் பிரதமர் மோடி. இப்போ இதுக்கு திட்டவட்டமான முறையில ஸ்டாலின் அவர்களால் எந்த பதிலும் சொல்ல முடியல. எப்போதுமே டிஎம்கே சைட்ல இருந்து ரொம்ப பெரிய விஷயத்துக்கு அவங்க சைட்ல இருந்து எப்போதுமே ஒரு ரெட்டாரிக்கா ஒரு பதில் வரும். அதை வந்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, ஆதாரம் இருக்கா, எதுவும் அவங்களை பொறுத்தவரை எதுவுமே தேவையில்லை, ஒரு ரெட்டாரிக்கா பேசுவாங்க. இப்ப அதே போல ஊழல் என்று சொன்னால் ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருந்தால் அதற்கு வேந்தர் மோடி அப்படி. எதனால வேந்தர் மோடி என்ன ஊழல் செய்திருக்கு? ரெண்டாயிரத்தி ஒண்ணு அக்டோபர்ல அவர் குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக வந்தார். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அரசு பதவியில் இருந்து வருகிறார், தொடர்ந்து அரசு பொறுப்பில் இருந்து வருகிறார். அதுவே ஒரு பெரிய சாதனை. இந்த அளவுக்கு கண்டினியூஸா ஒருத்தர் அரசு பொறுப்புல யாருமே இருந்ததில்லை. இத்தனை கால அரசு பொறுப்பில் அவர் இருந்த அந்த காலகட்டத்துல அவர் செய்த ஊழல் என்று ஏதேனும் ஒன்றை சொல்ல முடியுமா? அவரால் ஆதாயம் அடைந்த அவரது உறவினர்கள் அப்படின்னு யாரையாவது சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அவருடைய இத்தனைக்கும் மோடியினுடைய சகோதரர் எல்லாம் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்து அவங்களோட சொந்த கெப்பாசிட்டியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மோடி பிரதமர் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் யாரும் மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி வாழல. எல்லாரும் சாதாரண நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். எதை வச்சு மோடியை ஊழல்வாதின்னு சொல்றீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கணும்ல. சும்மா ஊழல் ஊழல் சொல்லிட்டே இருந்தா இதுல ஸ்டாலின் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அவர் ரெண்டு விஷயத்த இப்போ இந்த ஊழல்ங்கிறதுக்கு சொல்லுகிறார். ஒண்ணு, எலக்டோரல் பாண்டு மூலமா பிஜேபிக்கு கிடைத்த பணம். சரி, எலக்டோரல் பாண்டு மூலமா எல்லாருக்கும் தானே பணம் கிடைச்சிருக்கு. இப்ப எலக்டோரல் பாண்டு மூலமா கிடைத்த பணத்தை வேண்டாம் என்று நாங்கள் நியாயவாதிகள், ஒரு நாளும் மற்றவங்கள்ட்ட கையேந்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி டிஎம்கே புறக்கணித்து விட்டு, எனக்கு எலக்டோரல் பாண்டு வேண்டாம், அது மூலமா கிடைக்கிற பணமும் வேண்டாம்னு சொல்லி நிராகரித்திருந்தால் மற்ற கட்சிகளை பார்த்து குறை சொல்லலாம். பிஜேபி ஆறாயிரம் கோடி வாங்கியது என்றால் டிஎம்கே அறுநூறு கோடி வாங்கி இருக்கிறது. பத்து மாநிலங்களுக்கு மேலாக ஆட்சியை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பிஜேபி, மத்தியில இவ்வளவு பெரிய பாரதத்தை கட்டி ஆளக்கூடிய ஒரு பிஜேபி, அந்த பிஜேபிக்கு பல்வேறு கம்பெனிகள்கிட்ட இருந்து எலக்டோரல் பாண்டா ஒரு ஆறாயிரத்தி சொச்சம் கோடி வந்ததுன்னா டிஎம்கேக்கு அறுநூறு கோடி வந்ததே. இந்த அறுநூறு கோடியை வேண்டாம் என்று அவர்கள் நிராகரித்திருந்தால் பிஜேபி பெற்ற அந்த எலக்டோரல் பாண்ட் அது சம்பந்தப்பட்ட பணத்தை பற்றி நீங்கள் பேசலாம், அதற்கான தார்மீகம் உங்களுக்கு இருந்திருக்கும்.
அதை பத்தி பேசவே முடியாது. லாட்ரி மன்னன் மார்டின் தேர்ந்து கிடைச்ச பணத்துல பெருமளவு பணம் திமுகவுக்கு தான் போயிருக்கிறது, அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் போயிருக்கிறது. ஆக எலக்டோரல் பாண்டு மூலமா வந்த பணத்துக்கு அத்தனை பேருமே கை நீட்டி இருக்கீங்க. அதிமுக ஆறு கோடி பெற்று இருக்கிறது, டிஎம்கே அறுநூறு கோடி பெற்று இருக்கிறது. எல்லாருமே காசை வாங்கிட்டு கடைசியில் எலக்டோரல் பாண்டு மூலமா பிஜேபி காசு வாங்கிட்டு காசு வாங்கிச்சுன்னா, இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பார்வையில எலக்டோரல் பாண்ட் என்பது ஒரு முற்போக்கான விஷயம். எப்போதுமே ஒரு கட்சியையும் இந்த கட்சிக்கு நன்கொடை அளிக்கிறவர்களையும் பிரிக்கவே முடியாது. ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு தான் இருக்கும். ஒரு ஜனநாயக நாட்டுல எல்லா நாட்டிலையும் அது உண்டு. அப்போ மறைமுகமா அந்த கட்சிக்கு வந்து பணம் கொடுப்பாங்க, அது தொழிலதிபர்களோ மற்றவங்களோ. இந்த மாதிரி பணத்தை வச்சுதான் பல்வேறு இடங்கள்ல தேர்தலுக்கு சந்திக்கிறது, தேர்தலுக்கு பணத்தை செலவழிக்க எல்லாமே நடக்கும். இது எப்போதுமே நடக்கக்கூடிய விஷயம். இதுக்கு முன்னால வரைக்கும் அதுக்கு வந்து கேள்வி முறையே கிடையாது, அக்கௌண்ட் கிடையாது, யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தான்னு தெரியாது, எல்லாம் அன்அக்கௌண்டடா கேஷா போயிட்டு இருந்தது. அது அத்தனை புக்ஸுக்கு கொண்டு வந்த ஒரு மோடி அருண்ஜேட்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை அறிமுகப்படுத்துகிறார். சோ இந்த எலக்டோரல் பாண்டு மூலமா செலுத்தியாச்சுன்னா யாரு வாங்கியிருக்கா இவ்வளவு மதிப்புள்ள பாண்டை, எந்த கம்பெனி வாங்கியிருக்கு அப்படிங்கிற தகவல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட இருக்கும். அதனால தான் அப்படி தகவல் இருக்க கண்டுதான் உச்ச நீதிமன்றம் கட்டளை இட்டதோ அவங்களால யார் யாருன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை கொடுக்க முடிஞ்சது. இதே இது இந்த எலக்டோரல் பாண்டுக்கு முந்தின சிஸ்டம் இருக்கு பாருங்க, கேஷ்லயே எல்லாமே புழங்கிட்டு இருந்தது. அதுல ஒரு டீடைல்ஸ் நீங்க எடுக்க முடியாது. கேட்டதாங்க ஒரு ஒரு நயா பைசா கூட யார்ட்டையும் வாங்கலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதோட கம்பேர் பண்றப்போ இது எல்லாமே அக்கௌண்ட்ஸ்க்கு வருது. இது ஒரு முற்போக்கான விஷயம். இதுல வந்து எதுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதித்ததுன்னு புரியல. இப்போ இந்த உச்ச நீதிமன்றம் இது கூடாதுன்னு சொல்லிட்டனால திரும்ப இது கடந்த காலத்தை நோக்கி போகிறது. திரும்ப எல்லாம் கேஷா கொடுப்பாங்க, கேஷா வாங்குவாங்க. திரும்பவும் இந்த இந்த பணப்புழக்கம் இருக்கு பாருங்க, இந்த கேஷ் பணப்புழக்கம் இது வந்து திரும்ப வர ஆரம்பிச்சிடும். இப்போ உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பே கூட ஒரு பெரிய முற்போக்கான தீர்ப்புன்னு சொல்லிட முடியாது. இது திரும்பவும் பின்னோக்கி எல்லாத்தையும் நகர்த்திரும். அதுக்கு என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் இதை காட்டிலும் ஒரு முற்போக்கான ஏதேனும் வழிமுறையை தன்னுடைய தீர்ப்புல சொல்லி இருக்கலாம், வழிகாட்டி இருக்கலாம். அப்படி எதுவும் இல்லை. இருந்த ஒரு முற்போக்கான ஒரு சிஸ்டத்தை வந்து க்ளோஸ் பண்ணாங்க, அவ்வளவுதான் நடந்தது. சோ இது எலக்டோரல் பாண்ட் மூலமா எல்லாருமே கையை நீட்டி எல்லாருமே வாங்கிட்டு எல்லாருமே கட்சி நிதியை பெற்றுக்கொண்டு விட்டு திடீர்னு அந்த மாதிரி நிதியை பெற்றவர்கள் அத்தனை பேர் பிஜேபியை மட்டுமே நோக்கி கையை நீட்டுகிறார். இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அப்புறம் இன்னொன்னு, ஸ்டாலின் வந்து பிஜேபி ஊழல் செய்து விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு அவரை சொல்லக்கூடிய இன்னொரு காரணம் என்னன்னா, கண்ட்ரோல் ஆடிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவுடைய ரிப்போர்ட்ல இதுக்கு முன்னால ஐந்து லட்சம் கோடிக்கு மேல ஏதோ ஊழல் புரிந்து விட்டது பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. இப்ப ரீசெண்டா அவர் ஃபிகரை கொஞ்சம் கூட்டி இருக்கிறார். ஏதோ ஏழு லட்சத்துக்கு மேல பிஜேபி ஊழல் செய்திருப்பதாக கண்ட்ரோல் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி அதை ஒண்ணு கிளப்பி விடுகிறார். அதாவது எப்போதுமே கண்ட்ரோல் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அவங்க தணிக்கை செய்யறப்போ சில இதுக்கு கொர்ரீஸை அவங்க வந்து மார்க் பண்ணுவாங்க. இப்போ ஒரு திட்டம் வந்து இனிஷியலா இருக்கும். அந்த இனிஷியல் ஸ்டேஜில் அந்த திட்ட மதிப்பு இருபதாயிரம் கோடின்னு இருப்பாங்க. அந்த திட்டத்தை பத்தி பல்வேறு கட்டங்கள்ல பேச்சுவார்த்தை, டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போகும். அந்த திட்டம் வந்து அமல் செய்யப்படுறப்போ அது இனிஷியலா என்ன ஸ்டேஜ்ல இருந்தோ அதுல இருந்து பெரிய அளவுல மாறி இருக்கும். ஒரு நான்கு வழி சாலைக்கான ஒரு பெரிய தேசிய நெடுஞ்சாலைக்கான ஒரு திட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கடைசியில முடிவுல அது வந்து எட்டு வழி சாலையாக மாறி இருக்கும். எட்டு வழி சாலையா பல நேரத்துல ரூட்டே மாறி இருக்கும். ஏன்னா அது பல்வேறு டிஸ்கஷன்ஸ், பல்வேறு தேவைகள் போக போக பேசிட்டே இருக்கிறப்ப தான் தெரியும். கடைசி அது முடிவுக்கு வர்றப்போ முத ஆரம்பத்துல என்ன இருந்ததோ அதை காட்டிலும் பல கட்டங்கள்ல அதனுடைய பரிணாம வளர்ச்சி வேற விதமா இருக்கும். இப்போ அது இனிஷியலா என்ன பிளான் பண்ணாங்களோ அப்ப இருந்த திட்ட மதிப்புக்கும் அதை அமல்படுத்துறப்போ என்ன லெவலுக்கு அதை கொண்டு வந்து சேர்த்தோ அதனுடைய திட்ட மதிப்புக்கு இடையில நிறைய வித்தியாசம் இருக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான்கு வழி சாலைன்னு சொல்லி ஒன்னு பிளான் பண்ணிட்டு கடைசியா இதை வந்து எட்டு வழி சாலையா போட்டா இன்னும் நல்லா இருக்கும், அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பயனுள்ளதா இருக்கும் பிளான் பண்ணி போடுறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப நான்கு வழி சாலை மாதிரி ரெண்டு மடங்கு அதிகமாக எட்டு வழி சாலைக்கு செலவழிக்க வேண்டியிருக்கும். கடைசியில அதுக்கு செலவுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டிய அமௌண்ட் மிக அதிகமாக இருந்திருக்கும். இப்போ தணிக்கை துறையில என்ன கொரி ரைஸ் பண்ணுவாங்கன்னா, நீங்க முதல்ல நான்கு வழி சாலைன்னு தானே சொன்னீங்க, இப்ப ஏன் எட்டு வழி சாலைன்னு மாத்தினீங்க? அப்படி எட்டு வழி சாலை என்று மாத்துவதற்கான பிரத்யேக காரணங்கள் என்ன? அது ஒரு குறிப்பு எழுதி வைப்பாங்க. இப்படியா அவர்களுக்கு தோன்றுகிற சந்தேகங்களை குறிப்பு எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. இப்ப நான்கு வழி சாலையாகவே இருந்தால் இத்தனை ஆயிரம் கோடிக்குள்ளேயே முடித்திருக்க வேண்டுமே, முடிச்சிருக்க முடியுமே. ஆனா எட்டு வழி சாலைங்கிறப்ப இத்தனை ஆயிரம் கோடி கூடுதலாக வருகிறதே, ஏன் எட்டு வழி சாலை தேவைப்படுகிறது? இப்ப எட்டு வழி சாலையே இல்லாம இருந்தா இவ்வளவு தூரம் செலவை குறைச்சிருக்கலாம்ல, ஏன் இவ்வாறு தேவைப்படுகிறது? அப்படியெல்லாம் கொர்ரீஸ் அவங்க கொடுப்பாங்க. அதே போலதான் அந்த பாம்பே எக்ஸ்பிரஸ் ஹைவே விஷயத்துல அவங்க கொர்ரீஸ் கொடுத்திருந்தாங்க. இப்போ இந்த விதமா அந்த கொர்ரீஸ் கொடுத்திருக்காங்களே, அதனுடைய மதிப்பை கூட்டினா அது ஒரு ஏழரை லட்சத்துக்கு வரும். ஏன், எதற்கு, எப்படின்னு கேட்டதுக்கு இதை வச்சு உடனே அது ஊழல் நடந்தது அப்படின்னு சொல்லிட வேண்டியது. சாதாரண மக்களுக்கு இது புரியாது. ஓ, அவர் சொல்லிட்டாரு ஏழரை லட்சத்துக்கு ஊழல் ஊழல் அப்படின்னு இவங்களும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் என்ன இப்ப கேட்கிறேன் அப்படின்னா, கண்ட்ரோல் ஆடிட்டர் ஜெனரல் தன்னுடைய அறிக்கையில எங்கேனும் முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறது, அநியாயம் நடந்திருக்கிறது அப்படிங்கிற பதப்பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கிறாரா? இதுதான் என் கேள்வி. டூ ஜி ஸ்பெக்ட்ரத்துல முன்னால கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் சொல்லியிருந்தாரு, இதன் மூலமாக அரசுக்கு சேர வேண்டிய இத்தனை லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு கஜானாவுக்கு வரவில்லை, அதன் மூலமாக அரசுக்கு இத்தனை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு எழுதியிருந்தார் இல்லையா? அது போல ஏதேனும் எழுதப்பட்டிருக்கார். ஒரு லாஜிக்குக்காக கேட்கிறேன், கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் சொன்னதை நீங்க அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் விஷயத்துல கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் என்ன சொன்னாரோ அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? அதை ஏற்றுக்கொள்ள நீங்க தயார் அப்படின்னா ஆ ராசாவை நீங்க குற்றவாளி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும், நீங்க பொறியில சிக்கிருவீங்க. இன்னொரு அடிப்படையான கேள்வி, இப்படி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவதை அதுல உண்மைன்னு ஏதேனும் கொஞ்சம் இருந்தால் ஸ்டாலின் கூடவே இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியின் அகில இந்திய தலைவர்கள் யாரும் இந்த குற்றச்சாட்டை இப்போது வரை வைக்கவில்லையே, அது ஏன்? ஸ்டாலின் மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கிறார். ஸ்டாலின் சொல்லுகிற, ஸ்டாலின் முன்வைக்கிற குற்றச்சாட்டுல அவர் கூடவே இருக்கிற தலைவர்களுக்கே நம்பிக்கை வரலையே, அது ஏன்? இது உண்மையா இருந்தா இது எவ்வளவு பெரிய இஷ்யூ? ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு மோடி ஊழல் செய்து விட்டார், மோசடி செய்து விட்டார், எவ்வளவு பெரிய இஷ்யூ. இந்த ஒரு இஷ்யூ வச்சு ஒரு மிகப்பெரிய அகில இந்திய அரசியல் இப்பக்குள்ள பண்ணிருக்கலாமே, ஏன் செய்யல? ஸ்டாலின் சார்ந்து இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி தலைவர்களே அதை முன்னெடுக்கலையே, அது ஏன்? ஒரே காரணம் தான், ஸ்டாலின் சொல்றதுல உண்மை இல்லை என்பது. ஸ்டாலினுக்கு எப்படி உள்ளூர தெரியுமோ அது போல அத்தனை தலைவர்களுக்கும் தெரியும். எலெக்ஷனுக்கு ஒரு இஷ்யூ வேணும், அதுக்காக ஏதோ சொல்லிட்டு இருக்கு. ஏன் ஸ்டாலினுக்கு அவர் சொல்ற வார்த்தை மேல நம்பிக்கை இருக்குன்னா இதை வச்சு ஸ்டாலின் உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாமே, கோர்ட்ல போட்டு பார்க்கட்டும், பார்ப்போம். இந்த குற்றச்சாட்டு விஷயத்துல கூட இந்திய கூட்டணி தலைவர்கள் மற்ற சரத்பவாரியோ உத்தவ் தாக்கரேயோ ராகுல் காந்தியோ யாரையுமே அவரால் கன்வின்ஸ் பண்ண முடியலையே. அவங்க யாருமே இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்களே, இவர் மட்டுமே தான் தனியா பேசுகிறார். இவரும் எப்பவாவது ஒரு தடவை தான் பதில் சொல்றப்ப பேசுகிறார். இவரும் இதை மட்டுமே அடிப்படையாக வைத்து தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளார். அது வேற இருக்கு. ஏன்னா அவருக்கே தெரியும், சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு ஏதாவது சொல்லி வைப்போம்னு சொல்லி வைக்கிறதா, இது எந்த உண்மையும் இல்லைங்கிறது ஸ்டாலினுக்கு நல்லா. சோ இதுல இருந்து ஸ்டாலின் கூற்றுகளில் எந்த உண்மையும் இல்லை என்பது அப்பட்டமாக தெரிகிறது.
இந்தியா கூட்டணி தான் நாட்டின் பிரதமர் முகம் என்று கூறியிருக்கிறார் ஸ்டாலின்.
இது ரொம்ப வினோதமான ஸ்டேட்மெண்ட், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு நாற்பது ஆண்டு கால பழுத்த அரசியல் அனுபவம் கொண்ட ஒருவர், தமிழக முதல்வர், அவர் வந்து இந்தியா கூட்டணி தான் பிரதமர் முகம் அப்படின்னா இப்ப நாளைக்கு எப்படி அவங்க ஜெயிக்க போறது இல்லை, மொத்த இந்தியா கூட்டணிக்கும் மொத்தமா சேர்த்தே நூறு சீட் கிடைக்குமாங்கிற டவுட், அது வேற விஷயம். பட் ஒருவேளை சும்மா ஆர்குமெண்ட் சேக் சொல்றேன், இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தனா எப்படி பிரதமரா ஒரு அஞ்சாறு பேர் போய் உட்காருவாங்களா? இல்ல கூட்டணி தான் முகம்னா எப்படி மொத்த கூட்டணியே பிரதமரா பதவி வகிக்குமா? சார், பிரதமர் வர்றப்ப யாராவது ஒருத்தர் தானுங்க பதவி ஏற்க முடியும். அட் அ டயத்துல ஒருத்தர் தானே பதவி ஏற்க முடியும். நீங்க வேணா மத்தியில கூட்டாட்சின்னு சொல்லலாம், ஆனா கூட்டு பிரதமர்னு ஒண்ணு கிடையாதே, இன்னைக்கு வரைக்கும் இந்தியால கிடையாது. யாராவது ஒருத்தர் தானே பிரதமரா இருக்க முடியும். அப்படிங்கிறப்ப அந்த பிரதமர் முகம் யாருன்னு தானே கேட்கிறோம். கூட்டணியை வந்து முகம் சொன்னா கூட்டு பிரதமர் ஏதாவது உண்டா? அறுபத்தி மூணுக்கு அப்புறம், அறுபத்தி மூணு ஜூனுக்கு அப்புறம் டிஎம்கேனுடைய முக்கியமான கொள்கை மாறிடுச்சு. மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. புரிஞ்சுது. எதனால மாறிச்சு? அது வரைக்கும் சொல்லி கொண்டு வந்த தனி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார்கள். அதுக்கு மாற்றா இதை கையில் எடுத்தாங்க. மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. சரி, மத்தியில கூட்டாட்சி வரைக்கும் புரியுது. இது என்ன புதுமை? மத்தியில கூட்டு பிரதமர் ஒரே நேரத்துல ஒரு ஏழு எட்டு பேர் அந்த அந்த கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் உத்தவ் தாக்கரே, சரத்பவார், ஸ்டாலின், அப்படி அஞ்சாறு பேர் ஒரே டயத்துல பிரதமரை ஏக காலத்துல, அதே போல சமமா அப்படி ஏக காலத்துல பிரதமர் நாற்காலியா போட்டு ஒரு தேசம் எட்டு பிரதமர் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கொண்டு வர போறாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னால இது போல ஒரு கன்றாவியெல்லாம் நடந்தது. அதாவது மோடி வந்து முன்னூத்தி எழுபதை ஒழிக்கிறதுக்கு முன்னால ஒரே நாடு இரண்டு அரசமைப்பு சட்டம் இருந்தது. அதையெல்லாம் ஆதரிக்கிறவர்கள் தானே இவர்கள். இப்போ ஒரே நாடு பல பிரதமர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோவியலா என்னெல்லாமோ பண்றாங்க, என்னன்னு புரியல. அதாவது மோடிக்கு ஈடு கொடுக்க முடியாமல், பதில் சொல்ல முடியாமல், மோடிக்கு மாற்றாக யாரையுமே காட்ட முடியாமல், இப்ப கடைசியில கூட்டணி முகம்தான் பிரதமர் முகம் அப்படிங்கிறாங்க. நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன், இந்த கூட்டணி முகம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல இதனுடைய பொருள் என்ன? அதை வந்து ஸ்டாலின் டிஃபைன் பண்ணும். எனக்கு நிஜமாவே புரியல, எப்படி கூட்டணி முகம், கூட்டணி முகம்ங்கிறது என்ன? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, பாவமா இருக்கு உண்மையிலேயே. இந்தி கூட்டணியை நினைச்சா, ஏன்னா அவங்களால பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல முடியல. போன தடவை இவர் வந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு அடையாளப்படுத்தினார். அவர் வந்து அமேத்தியில தோத்து போனார். கடைசியில வயநாட்டுல ஜெயிச்சார். இந்த தடவை அந்த ராகுல் காந்தியும் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லுகிற துணிச்சல் காங்கிரசுக்கும் இல்லை, டிஎம்கேக்கும் இல்லை. எங்கேயாவது அப்படி ஏதாவது சொல்லி வச்சு கிடைக்கிற நாலஞ்சு சீட்டு இல்லாமல் போயிருமோன்னு எல்லாருக்குமே பயம் இருக்கு. சில நாட்களுக்கு முன்னால ராகுல் காந்தியே சொல்லிவிட்டார், தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு பிரதமர் யார் என்று அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டார். சோ யாருக்குமே பிரதமர் வேட்பாளர் இன்னார்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் இந்தி கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் இல்லை, எந்த கட்சி தலைவருக்கும் இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் மோடின்னு இருக்கிறப்போ இந்த மோடிக்கு இணை செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தேசிய முகம், ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தேசிய முகம் அவங்க சைட்ல இல்லை. எங்கேயாவது யாராவது ஒருத்தரை சொல்லி வச்சு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோமே, இப்போ ஸ்டாலின் தான் பிரதமர் வேட்பாளர்னு அனௌன்ஸ் பண்றாங்கன்னு வச்சுப்போம். Let us assume, இது வந்து உதாரணத்துக்காக சொல்றேன்.
இப்ப ஸ்டாலினை பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சா தமிழ்நாட்டை தாண்டி வேற யாரு ஓட்டு போடுவா? ஏன்னா டிஎம்கே வந்து வட மாநில மக்கள் எப்படி புரிஞ்சுட்டு இருக்காங்க? ஹிந்திக்கு எதிரான கட்சி, ஹிந்தி பேசுகிறவர்களுக்கு எதிரான கட்சி, வட மாநிலங்களுக்கு எதிரான கட்சி, ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி, சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன கட்சி, ஹிந்துக்களுக்கு எப்போதுமே வாழ்த்து சொல்லாத ஒரு கட்சி, இப்படி புரிஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அங்க என்ன ஆகும்? நாளைக்கு இந்தி கூட்டணி வந்தால் மு க ஸ்டாலின் தான் பிரதமர் ஆவார் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் போச்சுன்னா, இப்ப நார்த்ல, வடக்குல, வடகிழக்குல, அதே போல வெஸ்ட் பெங்கால்ல, இந்த தமிழகம் தவிர்த்து மற்ற எல்லா இடத்துலையும் ஏதோ அங்கங்க ஜெயிக்கிற வாய்ப்பு கொண்டு இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியுடைய அந்த அந்த வாய்ப்பு இருக்குல்ல, அது முற்றாக இல்லாமல் போயிடும். எங்கேயாவது ஓட்டு போட்டு சமாஜ்வாதி பார்ட்டி ரெண்டு சீட்டு ஜெயிச்சு அதனால இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஐயோ ஸ்டாலின்ல பிரைம் மினிஸ்டர் வருவார், நோ நோ சமாஜ்வாதி கட்சிக்கு ஓட்டு போடாத, திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுற வேண்டாம், ஏன்னா ஸ்டாலின் வந்துருவாரு, இப்படி போயிரும்.
மத்திய பிரதேஷ் சட்டப்பேரவை தேர்தலின் போது சனாதனத்தை ஒழிப்பேன் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறினார். கடைசியில் மத்திய பிரதேசில் காங்கிரஸ் மக்கள் ஒழித்து கட்டினார்கள். இதுதான் நடந்தது.
இதே போலத்தான் ஒவ்வொன்றும். நீங்க சரத்பவார பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுங்க, மகாராஷ்டிரத்துக்கு அடுத்த அந்த எல்லையை தாண்டி அவர் எங்க இருக்கிறார், யாருக்கு தெரியும் அவரை? மம்தா பானர்ஜி சொல்லுங்க, வெஸ்ட் பெங்காலை தாண்டி அவங்க எங்க இருக்காங்க? எல்லாருமே அந்த அந்த பிராந்திய வரையறையை தாண்டி எங்கேயுமே கிடையாது. அப்படிங்கிறப்போ யாராவது ஒருத்தர் பேரை பிரதமர் வேட்பாளர் சொல்லிட்டால் அதை மோடியோட கம்பேர் பண்ணுவாங்க மக்கள். அப்போ இதுக்கு மோடிக்கே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சாங்கன்னா இப்ப கிடைக்கக்கூடிய அளவுக்கு கூட சீட்டு கிடைக்காது. இதுதான் உண்மை. இது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் கடைசி வரைக்கும் அவங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணுவோம்ங்கிறாங்க. அது காரணம் இதுதான். அதனால இப்போ ஸ்டாலின் வந்து ஒரு வினோத நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். கூட்டணி முகமே பிரதமர் வேட்பாளர் முகம். சோ ஒரு கூட்டு பிரதமர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிறார். இன்னும் இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இன்னும் என்னென்ன குழப்பங்கள்லாம் இந்தி கூட்டணியிலிருந்து வெளிப்படும் தெரியல. பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.